அனைவருக்கும் வணக்கம். ஆர்ஜே பிராவோன்னு சொல்லி ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் தான் பார்த்தீங்கன்னா இப்போ அர்ச்சனா ஃபேன்ஸுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஜீனியஸ் மாதிரி இருக்கார். அவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அறிவாளி, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய அண்ணன் ஆமா யார் ஆர்ஜே பிராவோ அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. RJ Bravo, RJ Bravo, RJ பிராவோன்னு. அப்படி என்னடா ஆர்ஜே பிராவோ பண்ணாருன்னா வேற ஒன்றும் பண்ணல. அர்ச்சனா பக்கம் இருக்க நியாயத்தை வந்து இவர் கேட்டுக்கிட்டாராம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பக்கம் இருக்க நியாயத்தை வந்து பேசிட்டாராம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதனால ஆர்ஜே பிராவோ வந்து மிகப்பெரிய அறிவாளி, அவர் மாதிரி ஒரு புத்திசாலியே கிடையாது. புள்ளி கேங்கை ஒத்த கையால் வந்து அடித்து டிசாஸ்டர் பண்ணி விட்டாராம். புள்ளி கேங்க இருக்காங்கல்ல, அதாங்க அந்த மாயா பூர்ணிமா, அதை தான் இவங்களுக்கு இன்னும் புள்ளி கேங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த புள்ளி கேங்கை வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி இப்படியே வந்து டிசாஸ்டர் பண்ணி விட்டார். அவர் வேற மாதிரி ஆள் அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து எல்லாம் ட்ரெண்ட் பண்ணி எல்லாம் பேசி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன பேசினா அப்படின்னு சொன்னாக்கா வேற ஒன்றும் பேசலை. இந்த மாதிரி வந்து இவர் பிரதீப்க்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தார் இல்லையா, அப்போ வந்து இவர் எதனால கொடுத்தாரு அப்படின்னா இந்த 6 பெண்கள் சொல்கிறது உண்மைன்னு சொல்லி இவர் நம்பி கொடுத்தாராம். அது வந்து தப்பாக போச்சு, நான் வந்து கொடுத்துருக்க கூடாது, நான் வந்து பார்த்தீங்கன்னா அது தவறு பண்ணிட்டேன், அது காரணம் நான் வந்து இந்த புள்ளி கேங்கில் இருக்க 6 பெண்களை வந்து நம்பினதான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். அது மட்டும் இல்லாமல் மாயா பற்றி அந்த இவர் அர்ச்சனா சொன்னப்போ வந்து ஆமாம் ஆமாம்மா ஏன் கரெக்ட் கரெக்ட், ஆமாம் அர்ச்சனா ஆமாம் கரெக்ட் கரெக்ட், நீங்கள் சொல்கிற பூரா கரெக்ட் அப்படின்னு சொல்லி தலையாட்டிட்டாராம். உடனே பார்த்தீங்கன்னா வந்து புள்ளி கேங்க டிசாஸ்டர் பண்ண ஆர்ஜே பிராவோன்னு சொல்லி எல்லாம் கொண்டாடிருக்காங்க. கேட்கறதுக்கு நம்மளுக்கு எப்படி தெரியுமா இருக்குது, <laughs> அப்படிதான் இருக்குது. என்னத்தை சொல்கிறது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.